அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வ பய்யினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். வானத்தையும் பூமியையும் படைத்து அதற்கு மத்தியிலே உண்டாகி இருக்கிற சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கடல்கள், திடல்கள், மரங்கள், மலைகள், மனித வர்க்கம், ஜின் வர்க்கம் மற்றும் இதர படைப்புகளை படைத்து பரிபாலனம் செய்கிற அத்தகைய அல்லாஹுக்கே எல்லா புகழும் சொந்தமாகும். மேலும் சலாத் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் நமது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து காட்டி சென்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தாபிஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், அன்பியாக்கள், ஃபுகஹாக்கள், உலமாக்கள் மற்றும் இந்த உலகத்திலே உண்டான முஃமினான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இன்று ரமலான் மாதத்தை அடைந்திருக்கிறோம். புனிதமான இந்த ரமலான் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். சிறப்பான மாதங்களில் ரமலான் என்பது மிகப்பெரிய ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது. ரமலானுக்கு நிகரான ஒரு மாதம் என்பது இல்லை என்று கூட சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு நன்மைகளை நமக்கு பன்மடங்காக பெருக்கி தரக்கூடியதாக இருக்கிறது. நன்மைகளை பன்மடங்காக பெருக்கி தரக்கூடியதாக இருக்கிறது. அதனால் என்னவோ தெரியவில்லை, ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதம் வருவதற்கு முன்னதாகவே 2 மாதங்களுக்கு முன்னதாக, கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு முன்னதாக ரஜபு ஷஅபானிலிருந்தே அவர்கள் இந்த மாதத்தை அடைய வேண்டும் என்று துவா செய்தார்கள். இந்த துவாவை செய்து வந்தார்கள். அதாவது அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். அல்லாஹும்ம அல்லாஹ்வே, பாரிக் லனா எங்களுக்கு பரக்கத் செய், ஃபி ரஜபின் ரஜபு மாதத்திலேயும், வ ஷஅபான ஷஅபான் மாதத்திலேயும் எங்களுக்கு பரக்கத் செய், வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான ரமலானுடைய மாதத்தை எங்களுக்கு அடைய செய்ய அல்லாஹ் அப்படின்னு துவா செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இது அவர்களுடைய ரமலானுடைய வழக்கமாக இருந்தது. அப்படி என்றால் இந்த ரமலானுக்கு 2 மாதங்களுக்கு முன்னதாகவே இந்த ரமலானை அவர்கள் அடைய வேண்டும் என்று ஒரு ஆசைப்பட்டார்கள் என்று சொன்னால், இந்த ரமலான் எப்படிப்பட்ட சிறப்புமிக்க மாதம் என்பதற்கு இதைவிட ஒரு சான்று இல்லை. ஆக அப்படிப்பட்ட ஒரு புனிதமான எதிர்பார்த்து காத்திருந்த அந்த ரமலான் மாதத்தை தான் நாம் இப்பொழுது அடைந்திருக்கிறோம். வல்ல ரஹ்மான் இந்த ரமலான் மாதத்திலே என்னென்னலாம் பாக்கியங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறானோ அந்த அத்துணை பாக்கியங்களையும் அந்த அத்துணை நன்மைகளையும் நம் அனைவரையும் அல்லாஹ் அடைய செய்வானாக. உண்மையான நோன்பாளிகளாக, நோன்பிற்குரிய நன்மைகளை பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. நம்முடைய நோன்புகள் அத்துணையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலான் மாதத்தினுடைய சிறப்பு குறித்த சில ஹதீசுகளும் ஆயத்துகளும் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃபில் சொல்வான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு. இந்த ரமலான் மாதம் இருக்கிறதே, இதில்தான் குர்ஆன் ஷரீஃப் இறக்கி வைக்கப்பட்டது, கண்ணியமிக்க குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது. ஹுதல் லின்னாசி, இந்த குர்ஆன் என்ன செய்து மக்களுக்கு நேர்வழி காட்டுகிறது. வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், மேலும் நன்மை தீமையை அது மக்களுக்கு பிரித்தறிக்க அறிவிக்கக்கூடிய ஏவல்களும் விளக்கல்களும் இதில் இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட அந்த குர்ஆன் மக்களுக்கு வழிகாட்டியான, மக்களுக்கு ஆதாரமாக, நேர்வழிக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் என்பது இந்த மாதத்தில்தான் அருள் செய்யப்பட்டது, அருளப்பட்டது என்றால் இந்த மாதத்தினுடைய சிறப்பை சொல்வதற்கு இதைவிட போதுமான ஆதாரத்தை நாம் தர முடியாது. ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொன்னோம். அதே போல் குர்ஆனுடைய ஆயத்தில் அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்லும்போது, இது சூரத்துல் பக்ராவிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லும்போது இந்த மாதத்தில் தான் சங்கைமிக்க குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது என்றால் இந்த மாதம் எவ்வளவு சிறப்பிற்குரிய மாதம் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். மட்டுமல்ல சகோதரர்களே, இந்த மாதத்தினுடைய சிறப்பு குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
இதா ஜா ரமலானு, ரமலான் மாதம் வந்து விடுமேயானால், ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா, அந்த மாதத்தில் சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது. வகுல்லிகத் அபுவாபுன் நாரி, நரகத்தினுடைய கதவுகள் அடைக்கப்படுகிறது. வசுஃபிதத்தி ஷயாத்தீனு, மக்களை வழிகெடுக்கிற சைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று விதமான சிறப்புகளை இந்த ரமலான் மாதம் குறித்து சொன்னார்கள். இது முஸ்லீம் ஷெரீஃபிலே இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. ஆக ரமலான் மாதம் வந்துவிட்டாலே நமக்காக சொர்க்கம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. நல் அமல்கள் செய்து அடியான் நம்மிடத்திலே வந்து விடமாட்டானா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலான் மாதத்திலே முழுக்க முழுக்க நன்மைகள் செய்து நல்ல அமல்கள் புரிந்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு நாம் முயல வேண்டும். ஒரு ஹதீஸில் வருது, பொதுவாகவே இந்த ரமலான் மாதத்தில் நோன்பை என்ன செய்யக்கூடாது, பெரும் கூடுமான வரைக்கும் காரணமே இல்லாமல் விட்டுறக்கூடாது. நோன்பை விடுவதற்கு ரெண்டு பேர்த்துக்கு தான் தற்காலிகமான அனுமதி. அப்படி சூழ்நிலையினால லரூரத் அவசியம் அப்படிங்கிறனால அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃபில் சொல்வான், யார் இந்த ரமலான் மாதத்தை அடைந்து விட்டார்களோ அவர்கள் ஃபல் யசும்ஹு, அவர்கள் நோன்பு நோற்கட்டும் அந்த ரமலான் மாதத்தில். ஃபமன் ஷஹீத, யார் இந்த ரமலான் மாதத்தை அடைந்தாரோ ஃபல்யசும், அவர்கள் அந்த மாதத்திலே நோன்பு நோற்கட்டும். வமன்கான மின்கும் மரீலன், யார் நோயாளியாகவோ ஓ அலா சஃபரின், அல்லது பிரயாணத்திலே யார் இருக்கின்றாரோ ஃபைத்தத்து மின் ஐயாமின் உஹர், அவர் அந்த மாதத்திலே அவர் பிரயாணத்தில் இருக்கும் காலம் வரை அல்லது நோயாளியாக இருக்கும் காலம் வரை நோன்பை விட்டுவிட்டு அதை கணக்கிட்டு மற்ற மாதங்கள் இதர மாதங்களிலே அந்த நோன்பை மீண்டும் கலா செய்து வைத்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃப் குறிப்பிட்டிருக்கிறான். ஆக நோன்பை விடுவதற்கு அனுமதி இல்லை, தற்காலிகமாக சூழ்நிலை கருதி விடலாம், அவ்வளோதான். ஆக இந்த மாதத்தை யார் அடைந்திருக்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் நோன்பு பிடிப்பது கட்டாய கடமை. அதே போல் இந்த நோன்பு வைக்கக்கூடியவர்களுக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சொன்னதாக ஹஸரத் அபூ சயீதுல் குத்ரி ரதியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, மன்சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹி, யார் அல்லாஹ்விற்காக அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு நோற்பாரோ, அபஅதல்லாஹு வஜஹு அனின் நாரி, நரகத்தை விட்டும் அல்லாஹு தாலா அவருடைய முகத்தை தூரமாக்கி விடுவான். சபஈன ஹரீஃபா, 70 ஹரீஃபுகள். ஒரு ஹரீஃப் அப்படின்னா என்ன தெரியுமா? இந்த வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளோ தூரம் இருக்கிறதோ அவ்வளோ தூரம் தான் ஒரு ஹரீஃப். இப்போ 70 ஹரீஃபுகள் அப்படின்னு சொன்னால் இப்போ ஒரே ஒரு நோன்புக்கு இவ்வளோ சிறப்பு கிடைக்குது. 70 ஹரீஃபுகள்னா 70 வானம் பூமி மத்தியில் உள்ள அந்த இடங்கள் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ தூரம் அவர் நரகத்தை விட்டு விலகிச் செல்லுகிறார். ஆக 30 நோன்பையும் சரியான முறையில், இஹ்லாஸான முறையில், தூய்மையான முறையில் யார் நோற்பாரோ நிச்சயமாக அவர் நரகத்தை விட்டு மிக தூரமாகி சென்று கொண்டே இருக்கிறார். அல்லாஹ் நரகத்தை விட்டும் அவரை விலக்கிக் கொண்டே இருக்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற சிறப்புகளை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த நோன்பை நாம் கடைபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பும் குர்ஆனும் அல்லாஹ்விடம் ஷஃபாஅத் செய்யும், பரிந்துரை செய்யும். நோன்பு அந்த அடியானுக்காக, சாயிமுக்காக பரிந்துரை செய்யும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அஸ்ஸியாமு வல் குர்ஆனு யஷ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமத்தி. நோன்பும் குர்ஆனும் அடியானுக்காக மறுமையில் அல்லாஹ்விடம் பரிந்து பேசும், ஷஃபாஅத் செய்யும். யகூலு சியாமு, நோன்பு கூறும், ஐ ரப் மனஅதுஹு தஆம வஷஹவாதி பின் நஹார். என் ரப்பே, இவனை நான் பகலெல்லாம் உணவு உண்ணுவதை விட்டும் மனோ இச்சைகளில் ஈடுபடுவதை விட்டும் இவனை நான் தடுத்து வைத்திருந்தேன். என்னை அவன் நோற்றதால், நோன்பு நோற்றதால் இவன் இது போன்ற காரியங்களில் அவன் ஈடுபடாமல் அவன் தன்னை தடுத்து கொண்டான். எனவே ஃபஷஃபிஅனி ஃபீஹி, இவனுடைய விஷயத்தில் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்வாயாக என்று அந்த நோன்பு கூறும். வயக்கூலுல் குர்ஆனு, குர்ஆன் சொல்லுமா, மனஅத்துஹு நௌம பில்லைலி ஐ ரப் வயக்கூலுல் குர்ஆனு ஐ ரப், ரப்பே மனஅத்து நௌமை பில்லைலி, இரவிலே நான் இவனை விழிப்பதை விட்டு தூங்குவதை விட்டும் தடுத்திருந்தேன். இரவிலே நான் இவனை தூங்குவதை விட்டும் தடுத்திருந்தேன். அதாவது என்னை அவன் ஓதுவதால் அவனுக்கு தூங்க முடியாமல் போய்விட்டது. என்னை ஓதுவதற்காக அவன் தூக்கத்தை தியாகம் செய்திருந்தான். எனவே ஃபஷஃபிஅனி ஃபீஹி, அவனுடைய விஷயத்தில் என்னுடைய பரிந்துரை ஏற்றுக்கொள் ரஹ்மானே என்று சொல்லும். ஃபயுஷஃபானி, அந்த நோன்பு மற்றும் குர்ஆனுடைய இந்த இரண்டினுடைய ஷஃபாஅத்தும் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் அதனுடைய ஷஃபாஅத்தை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ரவாஹு அஹ்மத். அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறாங்க. அது மட்டுமல்ல கண்ணியத்திற்குரியவர்களே, சஹ்ல் இப்னு சஅத் சாயிதி ரதியல்லாஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்லுகிறார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி, சொர்க்கத்திலே, இன்ன ஃபில் ஜன்னதி பாபன், சொர்க்கத்திலே ஒரு கதவு இருக்கிறது, ஒரு பாபு இருக்கிறது, ஒரு வாசல் இருக்கிறது. இன்ன ஃபில் ஜன்னதி பாபன், சொர்க்கத்திலே ஒரு வாசல் இருக்கிறது. யுகாலு லஹுர் ரையான், அந்த வாசலுக்கு ரையான் என்று சொல்லப்படும். எதுகுலு மின்ஹு சாயிமூன யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளில் நோன்பாளிகள் அதிலே நுழைவார்கள். மட்டுமல்ல, லா எதுகுலுமாகும் அஹதுன் கைருஹும், நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் அதிலே நுழைய முடியாதாம். நோன்பாளிகள் மட்டுமே நுழையக்கூடிய பாபு வாசல் அது. நோன்பாளிகளை அழைக்கப்படும், யுகாலு அழைக்கப்படும், ஐன சாயிமூன், நோன்பாளிகள் எங்கே இருக்கின்றார்கள், நோன்பாளிகளே, நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படும். ஃபயதுகுலூன மின்ஹு, உடனே நோன்பாளிகள் எல்லாம் அங்கே அந்த பாபில் அந்த பாபுக்கு வருவார்கள். ரையான் என்று சொல்ல பாபுக்கு வந்து அந்த வாசல் வழியாக சொர்க்கத்துக்குள் நுழைவார்கள். ஃபைதா தஹல ஆஹிருஹும், அவர்களிலே இறுதியானவர் அந்த வாசல் வழியாக நுழைந்து விட்டால் உகுலிக்க, அந்த வாசல் அடைக்கப்படும். ஃபலம் யத்ஹுல் மின்ஹு அஹதுன், அதற்கு அப்புறம் ஒருவர் கூட அதில் நுழைய முடியாது. மற்ற வேற எந்த அமல் செய்த ஒருவரும் அதில் நுழைய முடியாது. நோன்பாளிகள் மட்டுமே நுழையக்கூடிய பாபு என்று சொன்னால் அது அந்த பாபு தான். அது மட்டுமல்ல கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குல்லு அமலி இபினி ஆதம, ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயலும் லகு, அது அவனுக்குரியது. இல்ல சியாம், நோன்பை தவிர. நோன்பு மட்டும், அதற்கு மட்டும் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஇன்னஹு லி, அது எனக்காக நோற்கப்படுகிறது, அது எனக்காக நோற்கப்படுகிறது. வ அன உஜ்ஸா பிஹி, ஒரு ஹதீஸில் வருது, அன அஜிசி பிஹி, அதற்கு நான் அதற்கு நானே கூலி தருகிறேன். இன்னொரு ஹதீஸில் வருது, அந்த கூலி என்பது என்ன தெரியுமா? வ அன உஜ்ஸா பிஹி, அந்த கூலி நான் தான் அந்த கூலி, என்னையே அவனுக்கு நான் தருகிறேன், என்னுடைய முஹப்பத்தை, என்னுடைய பிரியத்தை நான் அவனுக்கு தருகிறேன் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான் என்று சொன்னால், இந்த நோன்பு எவ்வளோ மகத்தானது, இந்த நோன்பை மனிதன் பிடிப்பதால் எவ்வளவு சிறப்பை அடைகிறான் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஒரு ஹதீஸை சொல்லிவிட்டு நான் நிறைவுக்கு வருகிறேன். ரமலான் மாதத்தில் பொதுவாகவே எந்த அமல் செய்தாலும் அல்லாஹு தாலா அதற்கு அதை பன்மடங்காக ஆக்கி தருவான், அதற்கு பல மடங்காக கூலி தருவான். ரமலான் மாதத்தில் எந்த அமல் செஞ்சாலும் அல்லாஹு தாலா அதனுடைய கூலியை பன்மடங்காக பெருக்கித் தர இருக்கின்றான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஹஜரத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, ஹஜரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, உம்ரத்து ஃபீ ரமலான, ரமலான் மாதத்திலே செய்யப்படக்கூடிய உம்ரா இருக்கிறதே, தஅதிலு ஹஜ்ஜத்தன், அது ஒரு ஹஜ்ஜிற்கு நிகரானது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ரமலான் மாதத்தில் ஒருத்தர் உம்ரா செஞ்சால் அவருக்கு ஒரு ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைக்குமா? அப்படியே ஹஜ்ஜு செய்த நன்மை அல்லாஹ் தருகிறான். ஆக நமக்கு வேண்டியவர்கள், நம்முடைய நண்பர்கள் எல்லாம் இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு, இந்த வருடம் உம்ராவுக்கு சென்றிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவருடைய உம்ராவை கபூல் செய்து அந்த உம்ராவுக்கு ஹஜ்ஜினுடைய நன்மை அல்லாஹ் தருவானாக. அந்த உம்ராவை ஹஜ்ஜுக்கு நிகரானதாக ஆக்குவானாக. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நோன்புடைய காலங்களை நாம் வீணடிக்காமல் இந்த நோன்புடைய காலங்களை சரியாக பயன்படுத்தி இதிலே நாம் குர்ஆன் ஷரீஃப் ஓதுவது, மற்ற இதர அமல்களை செய்வது, எல்லா அமல்களையும் நாம் செய்ய வேண்டும். அதே போன்று இந்த நோன்பில் வீணான பேச்சுகளை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும். அப்போ தான் நம்முடைய நோன்புக்குண்டான சிறப்பை நாம் பெற முடியும். வல்ல ரஹ்மான் எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.